அதிரப்பள்ளி அருவி அது விழக்கூடிய இடத்திற்கு மேல் பகுதியில் உட்கார்ந்திருக்கிறேன். நேற்று வால்பாறை முழுவதும் சுற்றிவிட்டு சோலையாறு அணைக்கட்டை காண்பித்தேன். அந்த அதுக்கு பேர் அப்பர் சோலையாறு. அதே அதனுடைய ஒரு பகுதி அப்படியே பிரிந்து கேரளாவிற்கு வந்து அரபிக்கடலில் கலக்கிறது. அதற்கு பேர் லோவர் லோயர் சோலையார். இன்று காலையில் லோயர் சோலையாறு அணையினுடைய கேட்ச்மெண்ட் அந்த நீர்பிடி பகுதிகளை படம் எடுத்தோம். அங்கே வால்பாறையிலிருந்து அதிரப்பள்ளி எண்பத்தி நாலு கிலோமீட்டர். காலை ஏழரை மணிக்கு புறப்பட்டு பதினோரு கால் மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம். இடையில் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு மனித நடமாட்டம் இல்லை. அங்கே கார் நுழையும் போது ஒரு சீட்டு கொடுத்து வெளியேற இடத்தில் வாங்குகிறார்கள். அந்த இடம் ஒரு அடர்த்தியான காடு, மரங்கள் செழித்து வளர்ந்திருக்கின்றன. அப்படியே ரோடும் சின்ன குறுகலான ரோடு தான். கார்கள் மட்டும்தான் வந்த இரண்டு பேருந்துகள் தான் பார்த்தேன். ஒரு ட்ரக்குகள் லாரிகள் எதுவும் இல்லை. நிறைய கார்கள், நிறைய இளைஞர்களும் பெண்களும் இருவுருளை ஊர்தியில் வந்து போகிறார்கள். இந்த அந்த லோயர் சோலையார் தான் இந்த பக்கமாக வந்து அப்படி அதிரப்பள்ளி இதுக்கு நேர அந்த பக்கம் அருவி விழுது. மிகச்சிறப்பான அருவி. அதாவது இதுவரைக்கும் நான் பார்த்த அருவிகளை நயாகரா அருவி, நயாகரா அருவிலாம் பார்த்துருக்கேன். ஸ்ட்ரைட் அப்படி நயாகரா அருவி பார்த்துருக்கேன். அதே போல் நான் பார்த்த அழகான இடங்களில் ஒன்று இந்த அதிரப்பள்ளின்னு சொல்ல மேலே அங்கேருந்து வந்தோம். அந்த இடத்துல இருந்தோம், அங்கேருந்து வந்தோம். அதே போல் கீழே வந்து அருவிக்கு கீழே இறங்குறதுக்கு அரை கிலோமீட்டர் இறங்கிட்டு உடம்பு பூரா தொப்பெல்லாம் நனைஞ்சு போது மேலே வந்து அதற்கு பிறகு இந்த இடத்தில் நின்று இந்த அழகான இந்த இடத்தில் அங்கங்கே அருவிகள் போல விழுகிறது தண்ணீர். இங்கே வந்து குளிப்பதற்கு அருமையான இடங்கள். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் குளித்தோம். உடன் நண்பர்கள் அவர் ஆனந்தன், அவர் இந்த பக்கம் ஜெயக்குமார் வந்திருக்கிறாரு. நிறைய பேர் மகிழ்ச்சியாக இன்று காலையிலிருந்து ரொம்ப ஒரு சிறப்பான பயணம். வாய்ப்பு கிடைத்தால் அது இது வந்து சில இப்படி மேற்க கேரளாவுக்குள் சமவெளியிலும் வந்து விடலாம். திரும்ப ஒரு வழியாக மேலே இறங்கிட்டு திருச்சூர் வழியாக பாலக்காடு வழியாகவும் பொள்ளாச்சிக்கு போய் சேர்ந்து விடலாம். எனவே நீங்களும் ஒரு முறை நண்பர்களோடு அதிரப்பள்ளி அருவிக்கு வந்து பாருங்கள்.